ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சூப்பரான சங்கரா மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். சங்கரா மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான சங்கரா மீன் குழம்பு எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான சங்கரா மீன் குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக சுவையாக ஈஸியாக செய்யலான்றதை நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சங்கரா மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புனாலே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது மீன் குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும் நமக்கு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 15 பூண்டு பல்ல குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூடவே 15 சின்ன வெங்காயத்தையுமே குட்டியாக புடுசாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா கழுவி இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. ஆரம்ப ஸ்டேஜிலே சேர்க்குறத விட இந்த மாதிரி வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்க்கும் போது கருவேப்பிலையோட நிறமும் மாறாமல் அதோட வாசனையும் நல்லா அதிகரிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நல்லா இந்த வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ வந்து வெங்காயம் சூப்பராக வதங்கி சரியான பதத்தில் இருக்குது. இது கூடவே நம்ம வந்து ஒரு 3 தக்காளியை நீட்டு வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வந்து பெரட்டி விட்ருங்க. நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நான் வந்து லைட்டாக தண்ணி சேர்க்க போகிறேன். ஸ்டீல் பாத்திரன்றதுனால டக்குன்னு அடி பிடிச்சிரும், அதுக்காக தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்ட தண்ணி சேர்க்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. தக்காளியிலேருந்து தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வர்றதுனால நமக்கு தண்ணி தேவைப்படாது. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு முறை நல்லா இதை வந்து கலந்து விட்டு மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா தக்காளி ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். இப்போ நான் வந்து தக்காளி எந்த அளவுக்கு மசிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து கரண்டியை வச்சு 2 வாட்டி பெரட்டினீங்கனாவே நல்லா சூப்பராக மசிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வந்து மசாலா எல்லாம் சேர்க்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். பெரிய டேபிள் ஸ்பூனாக 2 டேபிள் ஸ்பூன், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவோட தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமாவே நம்ம உடனே வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய லெமன் சைஸில் புளி வந்து தண்ணியில் ஏற்கனவே ஊற போட்டு நல்லா கரைச்சி தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ வந்து இந்த மசாலாக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வந்து மசாலாவும் புளி தண்ணியும் சேர்ந்து வர மாதிரி நல்லா இதை வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் வந்து தண்ணியாக சேர்க்காம ஏற்கனவே புளி கரைச்சோம்ல, அதிலே திரும்பவும் தண்ணி சேர்த்து கரைச்சி அந்த தண்ணியை திரும்பவுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நம்ம வந்து குழம்பு செய்ய ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து குழம்புக்கு உப்பு சேர்க்கவே இல்லை. அதனால இந்த மொத்த குழம்புக்கும் எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் இப்போயே சேர்த்துக்க போகிறேன். நம்ம வந்து தேங்காய் விழுதும் சேர்க்க போகிறோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு நல்லா மூடி வைங்க. நல்லா வந்து இது கொதித்து நல்லா வரட்டும். நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து மசாலா எல்லாம் வந்து நல்லா டேஸ்ட்டாக புளிப்பு காரம் எல்லாமே நல்லா இந்த குழம்புல இறங்கி வரும். நல்லா இது மூடி போட்டு வச்சுருவோம். நல்லா கொதித்து வரட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட்டுக்கு நான் வந்து ஒரு பெரிய தேங்காய் பத்தையும் 2 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக மிளகு, சீரகம், இந்த 4 ஐட்டம் வச்சு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம வந்து இப்போ வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குல, இந்த சமயம் சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வாட்டி நீங்கள் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து எனக்கு வந்து சரியாக இருந்துச்சு. அப்படி சப்போஸ் உங்களுக்கு உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மீன்கள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா கொதிச்சா போதும். நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு உள்ள சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சங்கரா மீன் எல்லாத்தையுமே நம்ம குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். சங்கரா மீன் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் எல்லா மீன்களையும் விட. அது மாதிரி அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சின்ன வயசில் இருக்கும்போது சங்கரா மீன் குழம்பு தவிர வேறு எந்த மீன் குழம்பும் சாப்பிடவே மாட்டேன். இப்போ தான் மேரேஜ்க்கு அப்புறமா தான் எல்லா மீனும் சாப்பிட்றேனே. இல்லைன்னா மீன் வறுவல் மட்டும்தான் சாப்பிடுவேன். அந்த மாதிரி சங்கரா மீன் மட்டும்தான், மற்ற எதுவுமே சாப்பிட்டதில்லை. ஆனால் இப்போ தான் நமக்கு எல்லாமே தெரியுது. எல்லாமே சாப்பிட்டா தான் நமக்கு வந்து ஈக்குவலான சத்து கிடைக்குன்றதுனால நம்ம வந்து இப்போ வந்து எல்லாமே மாறி மாறி பழகிட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் என் பாப்பாவுக்கும் இப்போ வந்து எல்லாமே பழக்கிட்டு தான் இருக்கேன் ஒன்று ஒன்றா. இந்த மாதிரி மீனை இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணால் போதும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் 10 நிமிஷம் சிம்லேயும் வச்சு நல்லா வேக வைங்க. அப்படி வைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து மீனுக்குள்ளே நல்லா காரம் புளிப்பு எல்லாமே சூப்பராக இறங்கி நல்லா வரும். மீனும் இந்த சாறும் ஒரே ஈக்குவல் டேஸ்ட்டில் வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற மல்லித்தழையை இதுக்குள்ளே சேர்த்துட்டு உடனே ஆஃப் பண்ணாமல் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க மல்லித்தழையோடு சேர்த்து. அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்தோட பரிமாறணும்னா செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.